அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, நிலா தியானம் அப்படிங்கிறத ஒரு அனுபவத்தின் பதிவாக இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஏன்னா இந்த நிலா தியானம் அப்படிங்கிறத நாம் அனுபவிச்சிருக்கிறோம், நிறைய பலன்கள் கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பயிலரங்கத்தில் இதை நிறையா சொல்லி கொடுத்துருக்கோம், நிறையா பேர்த்துக்கு பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் இதை ஒரு அனுபவ பதிவாக இன்றைக்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நிலா தியானத்தின் அப்படிங்கிற தலைப்பின் மூலியமாக இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன அப்படின்னா, நாம் இயற்கையோடு வாழ்கிறோங்கிற வார்த்தையை தான் பேசிக்கொண்டு இருக்கிறோமே தவிர இயற்கையாகவே நம்ம வாழ்கிறோமா அப்படின்னா கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏன் வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம், ஏன் உடம்பு சரியில்லாமல் போகுது, ஏன் இறந்து போடுறோம் அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ளே தெரியவே மாட்டேங்குது. ஆனால் தினமும் காலையில் எந்திரிச்சோன்னே ஓடுறோம், நைட்டு வந்து படுத்துக்கிறோம், ஓய்வுன்னு அப்படின்னே வாழ்க்கை ஓடிட்டுருக்குது. ஆனால் இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய வாழ்வியலை நாம் வாழ்வதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் தனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இரவுகளில் அந்த ஆகாயத்தை பார்க்கிறார்களோ, அந்த நட்சத்திரத்தை பார்க்கிறார்களோ, அந்த சந்திரனை பார்க்கிறார்களோ, அப்பொழுது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ரகசியம் தூண்டப்பட்டுவிடும். இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா, எனக்கு பள்ளி பருவத்தில் இருக்கும்போது, நான் சொல்லுவது 1994 காலகட்டத்தில் இருந்து நான் சொல்கிறேன், 94 95 காலகட்டத்தில் இருந்து சொல்கிறேன். அப்போயெல்லாம் நான் இரவு நேரங்களில் மாடியில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த வானத்தையே பார்த்து கொண்டு, அந்த சந்திரனையே பார்த்து கொண்டு பேசிக்கொண்டு இருப்பேன். எனக்கு அப்போ யாருமே சொல்லித்தரலை, இயற்கையாகவே எனக்குள்ளே இருந்த யாரோ சொல்லிக் கொடுத்தது போல ஒரு உணவுகளாக உணர்வுகளாக இதை நான் செய்தேன் அந்த காலகட்டத்தில். அந்த நாட்களில் நான் அதை தினமும் பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண ஆரம்பத்தில் 10 நிமிஷம், 15 நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்லாம் ஆயிரும். திடீர்னு வீட்டிலேருந்து கீழே இருந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க, பாட்டுக்கு மாடிக்கு போனால் வரவே இல்லை வரவே இல்லைன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த நாட்கள் ஆக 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 காலங்கள் வந்து கூடிக்கிட்டே போகிறத கண்கூடாக பார்த்தோம். ஏன் அப்படின்னா அந்த நிலாவிடத்தில் பேசி கொண்டு இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். சத்தியமாக சொல்கிறேன், இதை அனுபவித்தா மட்டும்தான் தெரியும். நீங்கள் அந்த நிலாவுக்கிட்ட பேசி பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் தெரியும். இன்னொரு அதில் அனுபவித்த அனுபவத்தை சொல்கிறேன், இதை நான் பயிலரங்கத்தில் கூட சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த நிலாவை பார்த்து கொண்டு அதை பேசிக்கொண்டு அந்த நிலாவினின் சக்தியை நீங்கள் உணர்ந்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உருவம் உங்கள் கண் முன்னாடி வந்து உங்களை பார்ப்பது போல நீங்கள் அனுபவிப்பீர்கள். இதை சத்தியமாக நான் அனுபவித்திருக்கிறேன். அன்னைக்கு எனக்கு இப்படியெல்லாம் வந்து யாரும் இந்த பயிற்சி இப்படியெல்லாம் இருக்குன்னுலாம் எனக்கு யாருமே சொல்லி தந்தது இல்லை.
எம்மை படைத்த அந்த பேராற்றல் உணர்த்தியது அன்னைக்கு அதை அனுபவித்தோம். அதுக்கப்புறம் வந்து கல்லூரி, அப்புறம் தொழில், திருமணம் இப்படிங்கிற வாழ்வியலில் ஓடும்போது அதை பற்றின நினைவுகளே இல்லாமல் போயிடுச்சு. என்றைக்கு மீண்டும் நம்ம அந்த வாழ்வியலுக்கு வாழலாம் அப்படின்னு வாழும்போது தான் அதை திருப்பி வாழ ஆரம்பிக்கும்போது அதனுடைய ஆற்றல் மீண்டும் அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. அதனால் இந்த நிலா தியானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கண்களை மூடிக்கொண்டு நிலாவை பார்க்கக்கூடாது. கண்களை திறந்து கொண்டு அந்த நிலவை பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு மனதில் என்ன எல்லாம் தோன்றுகிறதோ, உங்களுக்கு எவையெல்லாம் கேட்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவற்றையெல்லாம் அந்த நிலாவை பார்த்து கேளுங்கள். ஒரு உதாரணமாக நம்ம பயிலரங்கத்தில் வர்றதுக்கும் போது சில பேர் வந்து என்கிட்ட ஒரு உடல் சம்பந்தமாக நம்ம வைத்தியர்கிட்டையும் கேட்பாங்க, ஆலோசனைகள் கேட்பாங்க. அப்போது ஒரு அம்மா வந்து மனம் வந்து பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா யார் தானாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. யார் வந்தாலும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களால அதை நிறுத்தவே முடிகிறதில்லை. ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு சில நேரம் தெரியாது. ஆனால் தானாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. செவுத்து பார்த்துக்கிட்டே பேசுவாங்க, இல்லை யாராவது பக்கத்தில் இருந்தால் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே இருந்தாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு வைத்தியத்துக்கு ஆலோசனைக்கு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட பேசினேன். பேசும்போது புரிந்து கொண்டேன், அந்த அம்மாவுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து உடலில் எந்த பாதிப்பும் கிடையாது, மனதால் தான் இவர்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அந்த அம்மா கிட்ட வந்து, அம்மா நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரிதான், நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது போல் பேசுங்க, பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பேசுகிறீங்க, செவுத்துக்கிட்டெல்லாம் பேசுகிறீங்க, சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னேன். காலையில் எந்திரிச்ச உடனே 6 மணிக்கு சூரியன் உதயமாகும் பார்த்தீங்களா, அந்த உதயமாகிற நேரத்தில் சூரியனை பார்த்து நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ பேசுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இரவு நேரத்தில் சந்திரன் வரும்பொழுது எவ்வளவு நேரம் உங்ககிட்ட சந்திரன்கிட்ட பார்த்து நீங்கள் என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பேசுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னையே பைத்தியம்னு நினச்சிட்டாங்க. உண்மைதான், ஏன்னா இது சரியாகிறதுக்காக நான் வந்தேன், இவர் பெரிய பைத்தியமாக இருப்பாராட்டிருக்கு அப்படின்னு தான் நினச்சாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்கள்ட்ட தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதை அவங்க அப்படியே கடைபிடிச்சாங்க. கடைபிடித்து ஒரு 24 நாட்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் திருப்பி கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயா நல்ல மாற்றம் தெரிகிறது, அவர்களுக்குள்ளே வந்து ஒரு அமைதி வந்து விட்டது, தேவையில்லாமல் இப்போ பேசுவது குறைந்து விட்டது. ஆனால் தினமும் இரவாகிவிட்டால் அந்த வானத்தில் சென்று அந்த சந்திரனிடத்தில் பேசுகிறத இப்போ பல வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எப்போ சந்திரன்கிட்ட நல்லா பேச ஆரம்பித்தாங்களோ அன்னையிலிருந்து அவங்களுக்கு நல்ல தூக்கம் வருது. இது வரைக்கும் தூக்கமே இல்லைன்னு புலம்பிகிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல தூக்கம் வருது அப்படின்னு சொன்னாங்க. இதை அனுபவித்தது. அதுக்கப்புறம் அவங்க இன்றைக்கி வரைக்கும் அந்த பயிற்சியில் இருக்காங்க. அதெல்லாம் நார்மலாக ஆகிட்டு நம்ம பயிலரங்கத்துக்கு வந்தாங்க.
பயிலரங்கத்துக்கு வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவர்கள் எனக்கு அந்த தொல்லையாக இருக்குது, இந்த தொல்லையாக இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குதுன்னு இன்றைக்கி வரைக்கும் என்னை தொடர்பு கொள்ளவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது கண்கூடாக பார்த்தது. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் நம்ம சின்ன குழந்தையில நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு ஊட்டும்போது நிலா சோறு நிலாவை காட்டி ஊட்டுவாங்க. அங்கே பாரு, நிலா பாரு, இதுதான் நம்ம தாத்தா, நம்ம ஆத்தா, நம்ம அப்பச்சி, நம்ம அப்பத்தா, இவங்கெல்லாம் அங்கே தான் இருக்காங்க, இந்தா நீ சாப்பிடு, அவங்க உனக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு அந்த நிலாவை காட்டி காட்டி நமக்கு சாப்பாடு ஊட்டும்போது அந்த உணவுங்கிறது உணவாக மட்டும் இல்லாமல் அது நம் முன்னோர்களின் உணர்வாகவும் நமக்கு அது மாறுச்சு. இன்றைக்கி நிலாவை பார்த்து ஊட்டுறது கிடையாது, கூகுளை பார்த்து தான் ஊட்டுறோம். அப்போ நிலாவை பார்த்தோன்னா உணர்வு வரும், கூகுளை பார்த்து ஊட்டினால் உணர்ச்சி தான் வரும். இந்த உணர்ச்சி இந்த வாழ்க்கையை என்ன பண்ணும், உணர்வு இந்த வாழ்க்கைக்கு என்ன பண்ணுங்கிறத அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் நிலவு தியானம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மிக அற்புதமான பேராற்றல் கொண்டது. எப்பையெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பையெல்லாம் நீங்கள் அந்த வானத்தை பாருங்கள். வானத்தை பார்த்துக்கிட்டு அந்த நிலவை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன கேட்கணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த நிலவை பார்த்து கேளுங்க. கண்டிப்பாக நடக்கும். நடக்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நம் முன்னோர்கள் சொன்ன வார்த்தை என்றைக்கு பொய்த்து போகாது. என்றைக்கு நீங்கள் நிலவை பார்த்து பேசி உங்களுக்கு உண்டான ஆற்றலை பெறுவதற்கு நீங்கள் தயாராகி விடுகிறீர்களோ அதுக்கப்புறம் நிறைய ரகசியம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த உலகத்தில் மறைக்கப்பட்ட ரகசியங்கள் தெரிய வரும். அப்படின்னா வானியல் ரீதியாக இருக்கக்கூடிய அதிசயங்கள் உங்கள் கண்களுக்கு தெரிய வரும். நட்சத்திர கூட்டங்கள் தெரிய வரும். அந்த நட்சத்திர கூட்டங்கள் எந்த நட்சத்திரங்கள் எப்படி இருக்கின்றன என்பது தெரிய வரும். ஏன் சில நேரத்தில் ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய சித்தர்களினுடைய நிலையை கூட நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது அனுபவிச்சவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம முன்னோர்களின் பயணங்களையும் பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இதை நிலவு தியானம் அப்படிங்கிறத நிலவை பார்த்து கொண்டே இருப்பது, நிலவின் இடத்தில் தங்களுக்கு வேணுங்கிறதை எல்லாம் கேட்பது அப்படிங்கிற ஒரு வாழ்வியல் பழக்கங்களை இதை ஒரு தியானமாக யாரெல்லாம் செய்கிறீர்களோ அப்பொழுது அந்த நிலவு அவர்களுடைய ஆற்றலை உங்களுக்கு தரக்கூடியதாக. நிலா அப்படின்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய முன்னோரின் ஆற்றல். நம்முடைய தாத்தா பாட்டி, நம்ம வீட்டில் இருந்த அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்க இல்லை அப்படின்னா அந்த ஆற்றல் சந்திரனிலிருந்து மாறிவிடுகிறது. அந்த ஆற்றல் நமக்கானதாக மாறிவிடுகிறது. அதனால தான் அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட சொல்கிறார்கள். அப்போ அந்த ஆற்றலுக்காகத்தான். அதனால் இந்த நிலவு என்பது, ஏன்னா அமாவாசை அன்னைக்கு சந்திரனே இருக்காது, நிலவை வணங்க சொல்கிறீங்களா அப்படின்னா அன்னைக்கு சந்திரனுக்கு அற்புதமான ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் தான் அந்த அமாவாசையும் அந்த பௌர்ணமியும். அதனால தான் அந்த நிலவை நீங்கள் பாருங்கள். அந்த நிலவில் உங்களிடத்தில் வேணும். நீங்கள் வந்து மணிக்கணக்காக இருக்கணும் அப்படின்னு இல்லை, உணர்வு பூர்வமாக மனம் அப்படியே ஒன்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரே நிலையோட இந்த உடலும் மனமும் ஒன்றி அதை ஒரு 5 நிமிஷம் பார்த்தாலும் சரி, 10-15 நிமிஷம் பார்த்தாலும் சரி, நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை கேட்டு பாருங்கள். மிக விரைவில் உங்களுக்கு ஒரு அதிசயம் நடப்பதை அவர்கள் உங்களுக்கு தருவார்கள். என்று நீங்கள் அவர்களை நம்புகிறீர்களோ அவர்கள் உங்களை என்றும் கைவிட மாட்டார்கள். இதுதான் சத்தியம். ஆகவே நிலவு தியானம் என்பது நம்முடைய மரபு, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது இது. அதனால் அதை பழகுங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமானதாக மாறும். இது நம்முடைய முன்னோர் வாழ்வியலின் வாக்கு, வாழ்ந்தவர்களின் அனுபவ பதிவு. இது என்னுடைய அனுபவத்தினுடைய பதிவு. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.